இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் Sri Durga paper converters, eleven F cross road, Tondiarpet, Chennai எண்பத்தி ஒன்று. Devakottai S Rajeswari Aachi, N Shanmugam Chettiar.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. பட்டினத்தாரின் அற்புத திருவிழா. காவிரிப்பூம்பட்டினம் நம் நகரத்தார்களின் அன்னை பூமி. ஒரு காலத்தில் மிக பெரும் வியாபார கேந்திர துறைமுகமாக விளங்கியது. மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், நாலங்காடி, அள்ளங்காடி என்றழைக்கப்படும் இரவு சந்தை, நடன மாதர்களின் கேளிக்கைகள் என எங்கும் மகிழ்வான பூமி. அப்படி இந்த நகர் செழித்திருக்க ஒரு வகையில் காரணமானவர்கள் நம் நகரத்தார்கள். இயல்பிலேயே பெற்றிருந்த கணித அறிவு, எல்லோரையும் அனுசரித்து செல்லும் திறத்தால் உலகம் முழுவதும் கப்பலில் சென்று வணிகம் செய்து சோழ மன்னர்களுக்கே கடன் கொடுக்கும் நிலைக்கு உயர்ந்தவர்கள். கற்புக்கரசி கண்ணகி, கோவலன், மாதவி, பட்டினத்தார் போன்ற இறை பிறவிகளின் கால் சுவடுகள் பதிந்த ஊர். அவர்களின் சுவாசம் இன்னும் காவிரி பூம்பட்டினத்தின் காற்றில் கலந்திருக்கிறது என்றால் அது மிக இல்லை. இயற்கை சீற்றத்தால், ஆழி பேரலையால் அந்த ஊர் அழிந்தது. இப்பொழுது எஞ்சியிருப்பது ஒரு சிறு பகுதியே. அதன் பிறகு நகரத்தார்கள் இடம் பெயர்ந்து தற்போதைய சிவகங்கை மாவட்டத்தை சுற்றியுள்ள ஊர்களில் குடியேறினர். ஒன்பது கோவில்கள் அமைத்து கொண்டு கட்டுக்கோப்பான சமூகமாக வாழ்ந்து வருகின்றார்கள். வரலாற்று பின்புலம் கொண்ட பூம்புகார் என்றழைக்கப்பட்டு இப்பொழுது காவிரி பூம்பட்டினமாகிவிட்ட இந்த மண்ணில் பட்டினத்தாரின் அற்புத திருவிழாவை நகரத்தார்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த திருவிழா எப்படி தோன்றியது? கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்பு சுவாமி சின்மயானந்தா என்பவர் பட்டினத்தாரின் வரலாற்றை பூம்புகாரில் கதையாக சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த கதைகளை கேட்க கண்டனூரை சேர்ந்த மகாதேவ காசி செட்டியாரும் சென்றிருந்தார். அவரிடம் சுவாமி சின்மயானந்தா, பட்டினத்தாரின் தத்துவங்கள் இந்த உலகத்தவர் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. பட்டினத்தார் என்பவர் மிக பெரும் ஞானி. அவர் நகரத்தார் மரபில் வந்தவர். அவரை பற்றிய திருவிழாவை நகரத்தாராகிய நீங்கள் தொடங்கி நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கண்டனூர் மகாதேவ காசி செட்டியார் பல்லவனீஸ்வரர் கோவில் அருகிலேயே ஒரு கொட்டகையை போட்டு நகரத்தார்களின் ஒத்துழைப்புடன் இந்த விழாவை தொடங்கினார். ஆரம்பத்தில் பத்து பதினைந்து பேர் கலந்து கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த விழா இன்று ஒரு மிக பெரும் அற்புத திருவிழாவாக அவரது வாரிசுகளால் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த திருவிழாவானது பட்டினத்தடிகள் முக்தியடைந்த ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் குரு பூஜையை கணக்காக வைத்து முன்னே ஒன்பது நாட்கள், பின்பு இரண்டு நாட்கள் என மொத்தம் பனிரெண்டு நாட்கள் இந்த திருவிழா நடத்தப்படுகின்றது. பன்னிரண்டு நாட்கள் நடக்கும் இந்த விழாவில் தினமும் இரண்டாயிரம் பேர்களுக்கு மேல் கலந்து கொண்டு பட்டினத்தாரின் அருள் பெற்று வருகின்றார்கள். இந்த திருவிழாவை காண வருபவர்களுக்கு நகர விடுதியில் தங்கும் வசதி உண்டு. மூன்று வேளையும் மிக குறைந்த கட்டணத்தில் விருந்து படைக்கிறார்கள். கேட்டு ரசிக்க இலக்கிய நிகழ்ச்சிகள், பார்த்து ரசிக்க பட்டினத்தார் நாடக நிகழ்வுகள், கதை சொல்லும் நிகழ்வுகள் என விழா களை கட்டுகிறது. நகரத்தார்களின் பூர்வீகமான மண் காவிரி பூம்பட்டினம். ஆம், நம் முன்னோர்கள் வாழ்ந்த மண் இது. அவர்களின் காலடி சுவடுகள் பதிந்த மண். இந்த விழாவிற்கு வரும் ஆட்சிமார்கள் அங்கு மண்ணாலான மண் பாண்டங்களை வாங்கிச் செல்வது ஒரு மரபாகவே கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த விழாவானது பல்லவனீஸ்வரர் ஆலயத்தை மையமாக வைத்தே கொண்டாடப்படுகின்றது. பல்லவ மன்னன் வழிபட்டதால் பல்லவனீஸ்வரம் என்று பெயர் பெற்றது. இந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு சிறப்பு, இங்கு கொடிமரம் என்பது கிடையாது. ஆக காப்புத்தடை என்பது இங்கு இல்லை. இங்குள்ள மூலவர் சௌந்தர நாயகி உடனாகிய பல்லவனீஸ்வரர் என்றே அழைக்கப்படுகின்றார். இந்த கோவிலுக்கு மற்றும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. பட்டினத்தாருக்கு என்று இந்த கோவிலில் தனியாக சன்னதி உள்ளது.
காவிரிப்பட்டினத்தில் நடந்து வரும் அற்புத பட்டினத்தார் திருவிழா நூறு ஆண்டுகளுக்காக நடந்து வருகிறது. மூணு தலைமுறையாக இந்த எங்கள் ஐயா அப்பச்சி இப்போ நாங்கள் மூணு தலைமுறையாக நாங்கள் நடத்தி வருகிறோம். இது வந்து பட்டினத்தாரின் வாழ்க்கை வரலாறை நாடகமாகவும் சாமி புறப்பாடு நிகழ்ச்சிகளின் மூலமாகவும் கதா காலட்சேபம் மூலியம் மூலமாகவும் பலவிதமான கோணங்களில் இந்த அவருடைய திருவிழாவை, அவருடைய அவருடைய ஞானத்தை, அவருடைய அற்புதத்தை வரப்போகிற சமுதாயத்திற்கு அவர் எப்படி சில க தகவல்களை சொல்லி சென்றுள்ளார் என்பதை பல அறிஞர்கள் மூலமாகவும் இலக்கிய நிகழ்ச்சிகள் மூலமாகவும் இதை சொல்லி வருகிறோம். பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் ஒரு அதிசயம் என்னவென்றால், நகரத்தார்கள் அத்தனை ஊர்களிலிருந்தும் வந்து நகரத்தார்கள் கொண்டாடும் ஒரே திருவிழா இந்த அற்புத திருவிழா ஆகும். இதில் முதலில் இந்த திருவிழா ஒரு கீத்து கொட்டகையை போட்டு நடத்தப்பட்டது. பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திருவிழாவில் பங்கு கொண்டவர்கள் எங்கள் ஐயா அவர்களுடைய பேர் பெரிய முயற்சியினாலும் என் தந்தையார் மற்றும் காரைக்குடி பிஎல்டிஎல் அருணாசலம் செட்டியார் மற்றும் கண்டனூர் எஸ்விஆர்எம் நாச்சி எஸ்விஆர்எம் ராம ராமநாதன் செட்டியார் போன்றவர்களின் முக்கிய முயற்சியினால் இந்த திருவிழா பலவித பரிமாணங்களில் வளர்க்கப்பட்டு அற்புத திருவிழாவாக மாற்றப்பட்டது. இந்த திரு திருவிழாவில் நகரத்தார்கள் அது அவர்கள் வீட்டு திருவிழா என்றே அவர்களுடைய வீட்டு கல்யாணம் போலவே இதை சேர்ந்து வந்து நடந்து நடத்தி வருகிறார்கள். இந்த திருவிழாவில் அவர்கள் முதலில் சமைத்து சமைத்து சாப்பிட்டார்கள். செட்டியார், ஆச்சி எல்லாருமே அந்த சமைத்த உணவை பின்னாடி இருந்த அடுப்படியில் சமைத்து சாப்பிட்டு இந்த திருவிழாவை கொண்டாடினார்கள். அப்புறம் பிற்காலத்தில் மனைவி வராத ஆண்களுக்காக சாப்பாடு தயார்படுத்தப்பட்டது. அப்புறம் பெண்கள் சிலர் தனியாக ஒருவர்களுக்கு தோதாக இப்படி மாறி மாறி இப்போது ஆண்களுக்கும் பெண்களுக்குமே இங்கே காரைக்குடி சமையல்காரர்களை வைத்து சமையல் செய்து குறைந்த அளவு கட்டணத்தில் இங்கு உணவு வழங்கப்படுகிறது. இந்த திருவிழாவில் பன்னிரெண்டு நாட்களும் இந்த ஊர் மக்களும் பாராட்டப்பட வேண்டும். அவர்களுடைய திருவிழாவாக இதை கொண்டாடுகிறார்கள். இது விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அவர்களுடைய பிரார்த்தனைகள் இங்கு வேண்டப்படுகிறது. அந்த பிரார்த்தனைகள் அவ்வளவும் பூர்த்தி செய்யப்படுகிறது. அந்த பூர்த்தியை செலுத்த அவர்கள் கான்ட்ரிபியூஷன்லாம் கொடுக்குறாங்க. அதனால் இந்த திருவிழா மென்மேலும் நடந்து வளர்ந்து அதிசயத்தக்க ஒரு திருவிழாவாக உள்ளது. இது திரு பட்டினத்தார் திருவிழா என்பதை காட்டிலும் நம்ம வீட்டு கல்யாணம் போல் எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். சில ஆட்சிமார்கள் இது வந்து கொண்டாடிட்டு போவது எங்கள் ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டு போவது போல் இருக்கிறது என ரொம்ப சந்தோஷப்படுகிறார்கள். இந்த திருவிழா மென்மேலும் இன்னும் நூறு ஆண்டுகள் நடக்க வேண்டும் எனவே நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய சந்ததியினரும் இந்த திருவிழாவை நடத்த முன் வந்து வந்துள்ளார்கள். எங்கள் தலைமுறை தலைமுறையாக இந்த திருவிழா நிச்சயமாக நடத்தப்படும் என உறுதி கூறிக்கொள்கிறேன்.
கண்டனூர் மகாதேவ காசி செட்டியார் என்பவர் எங்களுடைய ஐயா. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் இந்த நகர விடுதிக்கு பரிவர்த்தனை பரிவர்த்தனையாக எழுபத்தஞ்சு சென்ட் இடம் வாங்கி கொடுத்து இந்த இடத்தில் பதிந்து நகர விடுதியை கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலிருந்து நடத்தி வருவதாக எங்களுக்கு தெரிய வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் மண்டபப்படிக்காரர், அஞ்சாவது மண்டபப்படிக்காரங்க பர்மாவில் இதற்கான டெபாசிட் இருந்து அதிலிருந்து வட்டித் தொகையை இந்த மண்டபப்படிக்கு கொடுத்து வந்ததாக இங்கு வந்திருந்த போது தெரிவித்தார்கள். அதற்கு முன்பு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ரெக்கார்டு படிக்கு நகரப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் கட்டியிருக்கிறோம். அதிலிருந்து பரம்பரை ட்ரஸ்ட் என்று விடுதியில் கண்டெழுதப்பட்டு நடந்து வருகிறது. எங்கள் குடும்பத்தினால் நடத்தப்பட்டு வருகிறது. எங்கள் பெரியப்பாவும் ஐயாவுமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இந்த செகண்ட் வேர்ல்டு வார் வரை நடத்தி வந்தார்கள். அதற்கு பிறகு என்னுடைய தகப்பனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினைந்து வரை அவர்கள் நடத்தினார்கள். அவர்களுக்கு உதவியாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை அவர்களுடன் உதவியாக திருவிழாவை நடத்தி வந்தோம். அவர்களுடைய மறைவுக்கு பிறகு பதினா ரெண்டாயிரத்தி பதினாறும் ரெண்டாயிரத்தி பதினேழும் நான் நடத்தினேன். இப்பொழுது ப பதினேழும் பதினெட்டும் பத்தொம்போதும் என்னுடைய அண்ணன் காசி விஸ்வநாதன் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அடுத்த ரெண்டு ஆண்டுகள் நானும் மாறி மாறி வருவதற்கு உரிய ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த விழா முழு முழுக்க நன்கொடை கொண்டே நடத்தப்படுகிறது. இதற்கு மூலாதாரமான எந்தவித சொத்துக்களும் இதுவோ இல்லை. அதிலிருந்து வருமானத்தை வைத்து நடத்துவதற்குரிய வாய்ப்பு இல்லை. முழுக்க முழுக்க நன்கொடையை நம்பியே நாங்கள் இந்த விழாவை நடத்தி வருகிறோம். கோயில் திருப்பணி வைநாயகம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டிலும் அவர்களேயே திருப்பணி பண்ணியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு என்னுடைய தகப்பனார் கமிட்டி அமைத்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள். ரெண்டாயிரத்தி எட்டிலும் கும்பாபிஷேகத்தை நகரத்தார் கமிட்டி விட்டு கமிட்டி போட்டு நடத்தியிருக்கிறோம். இது ரெண்டு கும்பாபிஷேகங்கள் எங்களுடைய இதில் நடந்திருக்கிறது.
இந்த திருவிழா வந்து ஒரு அற்புதமான திருவிழா. சாதாரணமாக மற்ற திருவிழாக்களிலிருந்து இது மாறுபடு மாறுபட்டு செய்து வருகிறோம். இது சுமார் நூறு நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி மகாதேவா காய்ச்சிட்டியார் என்பவர் சிவனேசர் சிவ திருத்தொண்டு அப்படி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒவ்வொரு ஊராக சென்று இந்த சிவத்தொண்டு செய்து வந்தார். அப்பொழுது இந்த சின்மயானந்த சாமியை காவேரிப்பூம்பட்டினத்தில் சந்திக்க நேர்ந்தது. இது நகரத்தார், பட்டினத்தார் வந்து நகரத்தாரை சேர்ந்தவர். எனவே நீங்கள் நீங்கள் ஏற்று நடத்துவது சால சிறந்தது என்று கூறினார். ஆகவே மகாதேவா காய்ச்சிட்டியார் என்பவர் நகரத்தார்களிடம் பணங்களெல்லாம் வை வசூல் ப பண்ணி இந்த விடுதியையும் கட்டி இந்த திருவிழாவை நடத்தி வந்தார். அதற்கு பிறகு அவருடைய மகன் நாச்சியப்ப செட்டியார் சிறிது காலம் நடத்தினார். அதற்கு பிறகு மகாதேவா, அதாவது காய்ச்செட்டியாருடைய இரண்டாவது மகன் அருணாச்சலம் செட்டியார் நடத்தி வந்தார். அவருடன் அவருடைய நண்பரான எங்கள் தகப்பனார் ஆர்எம்எஸ் ராமநாதன் செட்டியாரும் ஏற்று நடத்தி வந்தார்கள். அதுபோன்று அவருடைய அருணாச்சலம் செட்டியாருடைய ஐத்தை மகன் பிஎல்டிஎல் அருணாச்சலம் செட்டியார் காரைக்குடி என்பவர் கதை சொல்லியும் இந்த திருவிழாவை மிகவும் மக்களுக்கு புரியும்படி, அதாவது இயல்பான முறையில் கதைகளை சொல்லி புரியும்படி செய்து வந்தார். அதற்கு மக்கள் சேவை உணர்வோடு செய்த செய்யும் பட்சத்தில் மக்களுக்கு நிறைவாக இருக்கும். ஆகவே எங்கள் தகப்பனார் அவர்கள் சேவை மனப்பான்மையுடன் செயல்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அதாவது மகா செட்டியார் மகாதேவா காய் அருணாச்சலம் செட்டியார் குடும்பத்துடன் இணைந்து நாங்களும் எங்களுடைய தொண்டுகளை செய்து வருகிறோம். இந்த திருவிழா மிகவும் போற்றத்தகுந்த திருவிழா, நகரத்தாருக்கே உரிய திருவிழா. இந்த திருவிழாவை பார்க்கும் பொழுது குழந்தை பிறப்பிலிருந்து இறப்பு வரை உள்ள நிகழ்வுகளை மிகவும் தத்ரூபமாக பட்டினத்தார் சிறந்த ஞானி, அவர் வாழ்ந்த வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நம் குழந்தைகளை கா வந்து பார்க்கும் பொழுது இது அவர்களிடம் போய் சேரும் பொழுது பண்பாடு இன்னும் சிறக்க இருக்கும்.
முதல் நாள் திருவிழா கணபதி ஹோமத்துடன் துவக்கம்.
வியாவாரஸ்திரி நியாயமார்க்கேன கோடி கோடி லாபகர சித்தத்தம் இட்டகாமியா சித்தத்தம் பரிபூர கிருபா கடா சித்தத்தம் அந்நிதேச பிரதேச கால இட்டகாமியா சித்தத்தம் பரிபூர கிருபா கடா சித்தத்தம் அசிந்த இட்டகாமியா சித்தத்தம் அதிருட்டி அனாவெட்டி அதிருட்டி மகா துட்டு மகா சகலதொட்டி நிவாராத்த சித்தத்தம் பரிபூர கிருபா கடா சித்தத்தம் சௌந்தரநாயகி அம்பாசமேத பரமணேஸ்வர சுவாமி சன்னிதோ நிதான திக்பாகே குபேர அனுக்கிரகமூர்த்தி மகா பக்த உக்ஷவாதி பெருமாளிட்டகாமியா சித்தத்தம் பரிபூர்ண கிருபாகடா சித்தத்தம் அசிந்தர பக்தசிட்டகாமியா சித்தத்தம் மகாகணபதி மகாபூஜாஞ்ச வாஸ்துபூஜாஞ்ச மகாசங்கல்பித பிரகாரேண அசஜமான யஜமான சித்தட்டகாமியா சித்தத்தம் பரிபூர்ண கிருபாகடா சித்தத்தம் மகாகணபதி குபேர அனுகிரகமுதார்வஹ அனுகிரகப்பட்டகாமியா சித்தத்தம் அத்தியகாரிஷ்யே அபோபஸ்பிஷ்ய கீழே போட்டுருங்க. சகலீகிருத்திய கை தொடுத்தீங்க. மகாகணபதி நமஹ அநேகோடி பிரார்த்தனா சமர்ப்பயாமி.
கணபதி பூஜை முடிந்து நகரத்தார்கள் சங்கல்பம் எடுத்துக்கொள்கிறார்கள்.
யோ பிரம்மா பிரமணோச்சகார பிராணேஸ்வர கிருத்திவாதா ஆபிநாகே யோ வேதா பிரம்மணோ வேதா ஹிருதேனாம் தாங்க விஸ்வே பிரம்மாஜா ஆயுர்கீர்த்திம் பிரதான் ததுः ஆச்சாரியம் துவாம் பிரணேமஹே பிரணீதோஸ்மி சத்யாசுதவானஸ்ய காமாः. वर्णमूर्तिर्मः नानामित्रोत्पालनं समर्पयामि। वर्णमूर्तिर्मः धूमाग्रापयामि समर्पयामि। ॐ धूमाग्रा देवासु उत्तमात् प्रेमा धर्मामायं ते मदमने मदने मधुप्रत्यावदं देवे प्रसन्या अमृस्ये प्रस्तिवदन्तुमः। ओमनस्समाधियतां समाजस्मः प्रसन्न भवन्तः प्रसन्ना ओमनस्समाधियतां समाजस्मः प्रसन्न भवन्तः प्रसन्नाभ्य स्वाहा। कृष्णसुप्रभातः हिरण्यकहरत्रुभुराभ्य स्वाहा। वास्तु ब्रह्मणे नमः। उङ्ग वास्तु ब्रह्मा वास्तु ब्रह्मूर्तये नमः। ஓம் வாஸ்து வாஸ்தோஸ்பதி பிரம்மணே ஸ்வாஹா. ஓம் த்ரீமய ஸ்வாஹா. த்ரிமூர்த்தயே ஸ்வாஹா. பத்மாக்ஷே ஸ்வாஹா. பத்மயுகலுத்த திருமுகாத்தாः தாத்ரே ஸ்வாஹா. விதாகாய ஸ்வாஹா. அஜாய ஸ்வாஹா. தரகே ஸ்வாஹா. விதாரே ஸ்வாஹா. புதாய ஸ்வாஹா. வாமராட்சஸை ஸ்வாஹா. ஓம் காம் வேதாத்மனாய கர்ப்பாயமஹே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் வேதாத்மனாய கர்ப்பாயமஹே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். சாவித்ரி அவதாவதா யோ வேதாः பிரம்மணோ வேதா அமர்கேணாம்.
பட்டம் நெற்றியர் நட்டமாடுவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து இட்டமாயிருப்பார் இவர் தம்மை அறிவாராறு. பவளமேனியர் திகழும் நீற்றினர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அழகராயிருப்பார் இவர் தம்மை அறிவாராறு. பண்ணியல் யாழினர் பயிலும் முந்தையர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அண்ணலாயிருப்பார் இவர் தம்மை அறிவார் ஆறு. பல்லில் பல்லில் ஓட்டினர் பலிகொண்டுண்பவர் பட்டினத்தூர் பல்லவனீச்சரத்து எல்லி ஆட்டுகந்தார் இவர் தம்மை அறிவார் ஆறு. பச்சை மேனியர் பிச்சை கொள்பவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து.
உற்சவமூர்த்திகள் பட்டினத்தார் ஆகியோருக்கு காப்பு கட்டும் நிகழ்வு.
மருதவாணர் திருவடி வாழ்க, மருதவாணர் திருவடி வாழ்க, மருதவாணர் திருவடி வாழ்க. திருவிடைமருதூர் மகாலிங்க மூர்த்திக்கு, திருவிடைமருதூர் மகாலிங்க மூர்த்திக்கு, திருவிடைமருதூர் மகாலிங்க மூர்த்திக்கு. ரத்னகிரியார் திருவடி வாழ்க, ரத்னகிரியார் திருவடி வாழ்க.
விழா சிறக்க உதவிய நகரத்தார் பெருமக்களுக்கு பரிவட்டம் கட்டி கௌரவிக்கப்படுகின்றது.
முதல் நாள் விழா இனிதே நிறைவு பெற்றது.